முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி தத்து வருஷப்படி பாடலின் 812 இபமாந்தர் சக்கர என துவங்கும் திருவாஞ்சி தலத்து திருப்புகழுக்கான இசை வடித்த பழனியாண்டன் திருவடியும் திருவாஞ்சிய தலத்து உரை பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. தனதாந்த தத்த தனதன தனதாந்த தத்த தனதன தனதாந்த தத்த தனதன தனதான தனதான. இபமாந்தர் சக்ர பதிசெறி படை ஆண்டு சக்ர வரிசைகள் இடவாழ்ந்து திக்கு விஜயம்மன் அரசாகி இறுமாந்து வட்ட அணைமிசை விரி சார்ந்து வெற்றி மலர் தொடை எழிலார்ந்த பட்டி வகை பரிமளலேபம் தபனாங்க ரத்ன அணிகலன் இவை சேர்ந்த விச்சு வடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தழல் தாம் கொளுத்தி இட ஒரு பிடி சாம்பல் பட்டது அருகில தனவாஞ்சை மிக்குன் அடிதொழ நினையாரே முருகா நினையாரே. தழல் தாம் கொளுத்தி இட ஒரு பிடி சாம் பட்டதருகில தனவாஞ்சை மிக்குன் அடிதொழ நினையாரே முருகா. உபசாந்த சித்த குருகுல பவ பாண்டவர்க்கு வரதன்மை உருவோன் பிரசித்த நெடியவன் ரிஷிகேசன் உலகீன்ற பச்சை உமை அண்ணன் வடவேங்கத்தில் உறைபவன் உயர் சார்ங்க சக்கர கரதலன் மருகோனே. திரிபுராந்தகர்க்கு வரசுத ரதிகாந்தன் மைத்துன முருக திரள் பூண்ட சுப்பிரமணிய சண்முகவேலா திரை பாய்ந்த பத்ம தடவயலியில் வெந்த முக்தி அருள்தரு திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே பெருமாளே. திரிபுராந்தகர்க்கு வரசுத ரதிகாந்தன் மைத்துன முருக திரள் பூண்ட சுப்பிரமணிய சண்முக வேலா திரை பாய்ந்த பத்ம தடவயலியில் வேந்த முக்தி அருள் தரு திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே. பரிமளலேபம் தபனாங்க ரத்ன அணிகலன் இவை சேர்ந்த விச்சு வடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தழல்தாம் கொழுத்தீயிட ஒரு பிடி சாம்பல் பட்டது அருகிலர் தனவாஞ்சை மிக்குன் அடி தொழ நினையாரே முருகா. தனவாஞ்சை மிக்கு உன் அடி தொழ நினையாரே. திரை பாய்ந்த பத்ம தடவயலியில் வெந்த முக்தி அருள்தரு திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே பெருமாளே. முருகா. பரிமள லேபம் தபனாங்க ரத்ன அணிகலன் இவை சேர்ந்த விச்சு வடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தழல்தாம் கொளுத்திட ஒரு பிடிசாம்பல் பட்டது அருகில் தனவாஞ்சை மிக்கு உன் அடித்தோடு நினையாரே முருகா. உபசாந்த சித்த குருகுல பவ பாண்டவர்க்கு வரதன் மயூர்வோன் பிரசித்த நெடியவன் ரிஷிகேசன் உலகின்ற பச்சை உமையனன் வடவேங்கடத்தில் உரைபவன் உயர் சார்ந்த சக்கர கரதல் மருகோன் திரிபுராந்தகர்க்கு வரசுதன் ரதிகாந்தன் மைத்ர முருகன் திரள்பூண்ட சுப்பிரமணியன் சண்முக வேலன் திரைபாய்ந்த பத்ம தடவயலில் வேந்தன் முக்தி அருள் தரு திருவாஞ்சியத்தில் அமரர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். பழனாபுரியம் திருப்பாதம் சமர்ப்பணம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனின் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா முருகா. பழனி ஆண்டவன் அரோகரா அரோகரா அரோகரா.